ஜோதி ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் அஸ்ட்ரோ பரத் கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு வந்து அதாவது குழந்தையின் ஜாதகம் பெற்றோரை பாதிக்குமா அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு தலைப்பை பேஸ் பண்ணி தான் இந்த பதிவு என்பது அமைய போகுது. இந்த டாபிக் நீண்ட காலமாக நம்ம பேச நினைச்சிருந்தோம். அதுக்கான டைம் இப்போதான் வந்திருக்குன்னு நம்ம நினைச்சிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இந்த டாபிக் எந்த அளவுக்கு முக்கியன்றத இந்த பதிவு முடியறதுக்குள்ள உங்களுக்கு டீட்டெயிலாக இது சார்ந்த விஷயம் புரிய வந்துடும் உங்களுக்கு. ஏன்னா ஒரு சொல்லாடல் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம், அதாவது தீதும் நன்றும் பிறர் தரவாரா அப்படின்ற விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம். இதற்கான அர்த்தம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, அதாவது நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி, இல்ல கெட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, அது யாரும் யாரும் காரணம் என்பது கிடையாது. நீங்க தான் காரணம். நீங்க செய்யக்கூடிய செயல்கள் தான் உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது. உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் எதிர்காலத்தில் நடந்தாலும் சரி, ஒரு இல்லை ஒரு பிரச்சனையை நீங்க அனுபவிச்சாலும் சரி, அதுக்கான காரணம் நீங்க தான்ன்றதை நீங்க உணராத வரைக்கும் இது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்பட்டே தான் இருக்கும். ஏன்னா இது உணராத வரை என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் மற்றவங்களை குறை சொல்லியே வாழ்க்கை என்பது ஓட்டிட்டு இருப்பாங்க. இன்னும் குறிப்பாக யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த டைம்ல இருந்து ஏதாவது ஒரு பிரச்சனை அனுபவிக்கிறாங்க, இல்ல வந்து உடல்நலம் சம்பந்தமா பிரச்சனை வந்துருச்சு, இல்ல கடன் வாங்கி வந்து கடன் நெருக்கடியில உள்ளாக்கிட்டாங்க, இல்ல வேற ஏதாவது ப்ராப்ளம், அடித்தடி ஏதாவது சண்டை சச்சரவு ஏதோ ஒரு விஷயம் வந்துருச்சுன்னு வச்சுங்க, அந்த டைம்ல அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கு. இது நடைமுறையில இருக்கக்கூடிய நிறைய விஷயம். நீங்களே வந்து நடைமுறையில பார்த்திருப்பீங்க. என் பையன் பிறந்ததுன்னு தான் எனக்கு படாத பாடு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லுவாங்க. இல்ல வந்து அப்பா சொல்லுவார், என் பொண்ணு பிறந்ததுன்னு தான் நிறைய ப்ராப்ளம் என்பதை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், நிறைய விதமான அக்கம் பக்கத்துல பிரச்சனை, சொந்தக்காரங்களுக்குள்ள பிரச்சனை, எனக்கு வந்து கடன் பிரச்சனை வந்துருச்சு, தொழில் முடக்கம் ஏற்பட்டுருச்சு, இது எல்லாத்துக்குமே வந்து அவங்களோட பிள்ளைகளை வந்து குறை என்பது சொல்லுவாங்க. இது நடைமுறையில பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனா இது எல்லாத்துக்குமான காரணம் என்பது அவங்க தான்ன்றது அவங்க வந்து உணராத வரைக்கும் இந்த போல ப்ராப்ளம் வந்து அனுபவிச்சுட்டு தான் இருப்பாங்கன்றதை நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அப்ப இந்த தீதும் நன்றும் பிற தரவான்றன்னு சொன்னா அவங்க நடக்கக்கூடிய அவங்க அனுபவிக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவங்க தான் காரணம் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அப்போ அவங்க வாழ்க்கையில சில பிரச்சனை வந்துடும். அந்த டைம்ல உங்களுக்கு குழந்தை என்பது பிறந்துரும். அந்த குழந்தை பிறந்த நேரத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இந்த பிரச்சனை எல்லாம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அதை மிக்ஸ் பண்ணி அதை லிங்க் பண்ணிடுவாங்க. அவங்களோட தப்பா உணராத வரைக்கும் இது போன்ற ப்ராப்ளம் என்பது காலத்துக்கு வந்து அனுபவிப்பாங்க. அதாவது இது உதாரணம் என்பது நிறைய உங்களுக்கே தெரியும், நடைமுறை எவ்வளவு பேர் நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி கூட திருச்சியில இருந்து ஒரு நபர் வந்து நம்ம தொடர்பு கொண்டு பேசினாரு. அவர் என்னன்னா அவங்க அப்பா செய்யக்கூடிய ஜுவல்லரி பிசினஸை இவர் டேக் ஓவர் பண்ணி என்பது ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர் தான். அவங்க அப்பா 4 பேர் ரன் பண்ணிட்டு இருந்திருக்காரு அந்த ஜுவல்லரி பிசினஸ். ஆனா இவருக்கு வந்து மேரேஜ் திருமண காலம் என்பது வந்துருச்சு. அப்ப அந்த பிசினஸையும் பையன் கிட்ட கொடுத்துட்டு இவருக்கு மேரேஜும் பண்ணி வச்சிருக்காரு. திருமணமாகி 1 இயர்ல வந்து குழந்தை என்பது உருவாகிருக்கு. ஆனா அந்த இவர் வந்து அந்த பிசினஸ் கரெக்டா ரன் பண்ணல. நிறைய விதமான பிரச்சனை அது இதுன்னு சொல்லி அந்த பிசினஸ் டோட்டலா முடக்கக்கூடிய சுச்சுவேஷன் 4 வருஷத்துல வந்து டோட்டலா வந்து முடக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் நம்மள தொடர்பு கொண்டு வந்து பேசியிருக்காரு. என்ன கொஞ்சம் சொன்னார்னா, கிட்டத்தட்ட மேரேஜ் எனக்கு வந்து 4 வருஷம் என்பது ஆகுது சார். திருமணமாகி குழந்தை பிறந்ததுல இருந்து தான் எனக்கு வந்து தொழில் என்பது முடக்கம், ரொம்ப கடன் கடன் சொல்லி நிறைய கஷ்டப்பட்டுட்டேன். இப்போ ஒரு ஜீரோ ஸ்டேஜில் தான் வந்து உங்ககிட்ட வந்து பேசிட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு மன வருத்தத்துல தொடர்பு கொண்டு பேசினார். அவர் ஜாதகத்தை நம்ம வந்து அனலைஸ் பண்ணி பார்த்தோம். ஏன்னா அவருடைய குறை என்பது அவர் உணரலை. அவர் சொன்ன முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த என்னுடைய அவர் 2 பெண் பிள்ளைங்க, குழந்தை பிறந்த அந்த ஃபர்ஸ்ட் பிறந்ததுல இருந்தா இந்த பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனா அவர் ஜாதகம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அவர் வந்து சிம்ம லக்னக்காரு, ராகு தசை என்பது நடந்துட்டு இருக்கக்கூடிய தருவாயில முடியக்கூடிய தருவாயில என்பது இருந்துச்சு. ராகு என்பது 8ஆம் பாவத்துல வந்து அதாவது சிம்ம லக்னம் 8னா வந்து கரெக்டா மீன ராசியில ராகு என்பது ரேவதி நட்சத்திரத்துல புதன் ஸ்டார்ல என்பது நடந்துட்டு இருக்கு. அப்ப 2 8 கனெக்டிவிட்டி என்பது இருக்கு. அப்ப பண லாக்கு, கடன், அது இதுன்னு சொல்லி இருக்கிற எல்லா விஷயம் அனுபவிச்சுட்டு இருக்காரு. அப்ப இவர் அவர் ஜாதகத்துல இயற்கையாவே இது போல சுச்சுவேஷன். ஆனா இப்ப இதை உணராம அந்த பொண்ணு பிறந்த நேரத்துலதான் எனக்கு இது போல பிரச்சனை ஏற்பட்டு சொல்லி பொண்ணை குறை சொல்லி இவ்வளவு விஷயமா வந்து ஓட்டிட்டு இருக்காரு. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா காலத்துக்கும் அதை குறை சொல்லி காலம் தாத்துட்டு இருப்பாங்க. இது போன்ற விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, அது விநாசகாலே விபரீத புத்தின்னு சொல்லுவாங்க. நமக்கு ஒருத்தவங்களுக்கு வந்து டைம் சரியில்லைன்னு வச்சுங்க, அவங்க சிந்திக்கக்கூடிய செயல்கள் அந்த எண்ண ஓட்டம் எல்லாமே தவறான எண்ண ஓட்டமா தான் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கான விஷயம் இதுதான். அப்ப உங்களுக்கு ஏதாவது டைம் சரியில்லைன்னா உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு அந்த வரணும், ஒரு லைஃப் பார்ட்னர் அமையக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இல்ல வந்து பிள்ளைங்க பிறக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, அவங்களோட ஜாதகம் இருக்கிற டைம் வந்து சரி இருக்காது. அதாவது இப்ப இவர் மட்டும் நம்ம சொல்றோம், சில விஷயங்கள் நான் சொல்றேன், இவர் மேல தவறு இருக்குன்னு சொல்றேன். ஆனா அவருக்கு டைம் சரியில்லாத பட்சத்துல அவருக்கு அமையக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா தவறான ஒரு விஷயமா தான் அமையும். அவங்க அமையக்கூடிய லைஃப் பார்ட்னரு, இல்ல பிள்ளைகள் யாருக்கும், இல்ல பிசினஸ் பார்ட்னரு, இல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அவர் கூட லிங்க் ஏற்படக்கூடிய அனைவருக்கும் ஏதோ ஒரு வகையில வந்து டைம் வந்து சரி இருக்காது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இது இன்னொரு எடுத்துக்காட்டு மூலமா நான் சில விஷயம் சொல்றேன் பாருங்களேன். அது ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பெண்மணி நம்ம தொடர்பு கொண்டு பேசினாங்க, பெங்களூர்ல இருந்து தொடர்பு கொண்டு பேசினாங்க. அங்க என்ன விஷயம் சொன்னாங்கன்னா, அதாவது 1 இயரா ஹெல்த் சம்பந்தப்பட்ட வகையில் ரொம்ப பிரச்சனை அனுபவிச்சுட்டு இருக்கேன் சார். என்ன பிரச்சனையே தெரியல, ஹாஸ்பிட்டல் போயிட்டேன், அவங்களுக்கு என்ன ஒரு ப்ராப்ளம்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா அடிக்கடி உடம்பு சம்பந்தமா பிரச்சனை ஏற்பட்டுனே இருக்கு. அதான் என்னோட பையன் பிறந்ததுல இருந்தா இந்த பிரச்சனை. கிட்டத்தட்ட பையன் பிறந்ததும் கிட்டத்தட்ட ஒரு 8 மாசம் 9 மாசம் என்பது ஆகுது. அதுக்கப்புறம் தான் இது போல பிரச்சனை அனுபவிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி அந்த பையன் மேல குறை சொல்ற மாதிரி, அந்த குழந்தை மேல குறை சொல்ற மாதிரி சில விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம அவங்களோட ஜாதத்தை பார்த்தோம். அந்த பெண்மணிக்கு வந்து மேஷ லக்னம் 6ஆம் அதிபதி, அதாவது மேஷ லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி புதன் தசை என்பது நடப்பில் நடந்து கொண்டிருந்தது. கரெக்டா எப்ப இருந்ததுன்னா அது கரெக்டா ஒரு 8 மாசம் 9 மாசமா தான் அந்த தசை என்பது ஆரம்பமாகி அந்த சுய புத்தி என்பது நடந்திருக்கக்கூடிய தருவாயில வந்திருந்தாங்க. இயற்கையாகவே அவங்களோட ஜாத டைம் சரியில்லை. 6ஆம் பாவனாலே நோய், இந்த போல ஹெல்த் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொடுக்கக்கூடிய அந்த விஷயம் என்பது வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. அப்ப அவங்களுக்கு வந்து இது போல சுச்சுவேஷன் நம்ம என்ன பண்ணோம், அவங்களோட இதுல அவங்கள பத்தி எதுவும் அவங்க செக் பண்ணல, வேற குழந்தையோட விஷயம் தான் காரணம் காட்டி சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம என்ன பண்ணோம், ஃபேமிலிக்காக தான் நம்ம பார்த்தோம், ஃபேமிலிக்காக தான் ஜாதகம் பார்த்தோம். அதாவது அவங்களோட ஹஸ்பண்டுக்கு பார்த்தோம், அவங்க பையன் குழந்தைக்கு நம்ம பார்த்தோம். எல்லாருக்குமே வந்து டைம் சரியில்லாத டைம் அமைப்பு இருந்துச்சு. அப்ப ஒருத்தவங்களுக்கு டைம் சரியில்லை, அவங்க ப்ராப்ளத்தை அனுபவிக்கிறாங்கன்னா அவங்களை சுற்றி உள்ள நபர்கள் எல்லாருக்குமே அந்த ஃபேமிலி என்பது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இயக்கம் தான். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு வண்டி போயிட்டு இருக்கு, அந்த வண்டியில வந்து டிரைவர் செய்யக்கூடிய தவறுனால அந்த அந்த உள்ள இருக்கக்கூடிய பேசஞ்சர்ஸ் எல்லாமே பாதிப்பு ஏற்படுறாங்கல்ல. ஓகேங்களா? அப்ப அந்த வண்டியில ஏறக்கூடிய அனைவருக்குமே வந்து டைம் என்பது சரி இருக்கா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அதே போலதான் ஒரு ஃபேமிலி இருக்குதுன்னா அந்த ஃபேமிலி ஏதாவது குறிப்பிட்ட நபருக்கு வந்து டைம் சரியில்லை, ரொம்ப கஷ்டப்படணும் அப்படின்ற விஷயங்கள் இருக்குன்னா அந்த ஃபேமிலி என்பது ஒரு குழு போல. அப்ப அந்த நபர் சம்பந்தப்பட்ட அவங்க லைஃப் பார்ட்னரோ இல்ல பிள்ளைங்களோ இல்ல வேற ஏதாவது உறவு நிலை, ரொம்ப நெருங்கிய உறவு நிலையில் இருக்கிறவங்களோ யாருமே டைம் என்பது சரி இருக்காதுன்னு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஓகேங்களா? அப்ப அதன் அடிப்படையில இந்த பெண்மணிக்கு செக் பண்ணி பார்க்கும்போது ஆறாம் அதிபதி தசை அந்த பெண்ணோட வீட்டுக்காரருக்கு நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா அந்த ரெண்டாம் அதிபதி தசை என்பது நடக்குது. அதாவது ரெண்டாம் அதிபதி தசைனா அவருக்கு வந்து சிம்ம லக்னம், ரெண்டாம் அதிபதி என்பது இங்க புதனா வருது, புதன் தசை நடக்கூடிய தருவாய். 2 என்பது என்னன்னா கரெக்டா 7க்கு 8. ஓகேங்களா? 7க்கு 8, அதாவது ஏழாம் பாவம் லைஃப் பார்ட்னர் குறிக்கும். லைஃப் பார்ட்னர் ஒரு பாவத்துக்கு எட்டாம் பாவம் அந்த நபருக்கு பிரச்சனையை தரக்கூடிய விஷயங்களை சொல்லக்கூடியது. அப்போ அவங்க ஹஸ்பண்டோட ஜாதகத்தை செக் பண்ணி பார்க்கும்போது ரெண்டாம் அதிபதி தசை, ஏழாம் அதிபதி என்பது அந்த மனைவியை குறிக்கக்கூடியது. அந்த 7க்கு 8ஆம் அதிபதியான அந்த ரெண்டாம் அதிபதி புதனோட தசை நடக்கக்கூடிய தருவாயில அந்த கணவருக்கு இருக்கு. அந்த கணவருடைய ஜாதகத்துல மனைவிக்கு இது போல பிரச்சனை அனுபவிக்கிற சுச்சுவேஷன். அந்த மனைவிக்கு வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா ஆறாம் அதிபதி தசை. அந்த குழந்தையோட ஜாதகத்தை பாக்குறோம் தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு சனி தசை என்பது நடக்கக்கூடிய தருவாய் என்பது இருக்கு. அப்ப சனியை வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தையோட ஜாதகத்துல எட்டாம் பாவத்துல உட்காந்து தசை என்பது நடத்துது. அப்போ எல்லாருக்குமே டைம் சரியில்லை. அப்ப இதன் மூலமா தான் சொல்றேன், ஒருத்தவங்களுக்கு டைம் சரியில்லைன்னா அவங்க சுற்றி உள்ள குறிப்பிட்ட நபர்களும் டைம் சரி இருக்காது அப்படின்ற விஷயங்கள். அப்ப அதற்கான காரணம் என்பது சுற்றி உள்ள நபர்கள் இல்லை, நீங்க தான் காரணம் என்பதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஓகேங்களா? அதாவது ஒரு கப்பல் தான், ஒரு கப்பல் போயிட்டு இருக்குன்னு வச்சுங்க. இப்ப நம்ம கேரளாலாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த படகு ரேஸ் நம்ம பார்த்துட்டு இருப்போம். ஒரு 2-3 படகு என்பது போகும். ஒவ்வொரு படகுலையும் வந்து 10 பேர் 12 பேர்னு சொல்லி உட்காந்துட்டு இருப்பாங்க. அதுல வந்து ஏதோ ஒரு படகு தான் வந்து வெற்றி கொள்ளக்கூடிய சுச்சுவேஷன் என்பது இருக்கும். ஓகேங்களா? அப்ப அந்த தோல்வி கொள்ளக்கூடிய படகுல வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு 10 பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுங்க. அந்த 10 பேர்ல ஏதாவது 2 பேர் வந்து சரியா அந்த தோட்டியை போட்டு ஓட்டலன்னு வச்சுங்க, அதனால அவங்க தோற்றுருப்பாங்க. அப்ப அந்த தோட்டியை சரியா அந்த ஓட்ட அந்த போடாதவங்களுடைய காரணம் தான் அந்த படகு தோத்துச்சா அப்படின்ற கேள்வி வரும்போது மத்தவங்க மேல எந்த ஒரு குற்றமும் இல்லையா அப்படின்னு நினைக்க தோணும்ல சில பேருக்கு. ஓகேங்களா? காரணம் அது இல்லை. அதாவது எல்லார் மேலேயும் தவறு இருக்கு. 2 பேரும் ஒழுங்கா அந்த படகை ஓட்டாதவங்க மேலேயும் தவறு இருக்கு. ஆனா அந்த 2 பேரும் சரியா சூஸ் பண்ணாம விட்டாங்களா மீதி இருக்கக்கூடிய 8 பேர் அவங்க மேலேயும் தவறு இருக்கு. அப்ப எல்லாருக்கும் டைம் சரியில்லைனா வந்து ஒரு ஒரு அந்த கெட்ட டைம் என்பது வந்து அந்த விஷயத்துல தோக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்பது கொடுத்துரும். இப்ப இந்த விஷயத்துல தான் அனுபவிக்கக்கூடிய பிரச்சனைக்கு தன்னுடைய பிள்ளையோ தன்னுடைய மனைவியோ இல்ல தன்னுடைய கணவரோ காரணம், அவர் வந்து வந்ததுல இருந்தா இந்த பிரச்சனை அனுபவிச்சுட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்படி அதை மாத்தியும் சில பேர் சொல்லுவாங்க, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஒரு அப்பா சொல்லுவாரு, இல்ல அம்மா சொல்லுவாங்க, இல்ல அப்பா நிறைய பேர் சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பிசினஸ் பண்ணிட்டு இருப்பாரு, இல்ல வந்து ஏதாவது ஜாப்ல இருப்பாரு. என் பையன் பிறந்தவனுக்கு தான் சார் எனக்கு வந்து நான் ஜாப்ல ப்ரொமோஷன் கிடைச்சது, நல்ல அடுத்த கட்ட நிலைமைக்கு போனேன், நல்ல ஒரு சேலரி மதிப்பு வாங்கிட்டு இருக்கேன், இல்ல என் பையன் பிறந்த பிறகு தான் தொழில் முன்னேற்றம் ஏற்பட்டுச்சு, 2-3 வந்து பிரான்ச் என்பது உருவாக்கினேன், நல்ல பிசினஸ் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப இதுவும் உண்மையா பாத்தீங்கன்னா இதுவும் ஓரளவுக்கு உண்மைதான். எப்படி வந்து ஒருத்தவங்களுக்கு பிரச்சனை ஏற்படும் போது அந்த பிரச்சனைக்கான காரணம் அவரு ஜாதகம் டைம் சரி இருக்காது, அவங்க சுற்றி உள்ள நபருக்கும் டைம் சரியில்லாத சொல்லியிருந்தனோ. இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு யோகம் ஏற்படுதுன்னு வச்சுங்க, அவருக்கு வந்து டைம் நல்லா இல்லாம பையனுக்கு மட்டும் டைம் நல்லா இருந்தா மட்டும் அந்த யோகம் நோத்தவன் செயல்படுறாரு. அவருக்கும் டைம் நல்லா இருக்கணும். அப்ப அந்த டைம்ல போற குழந்தையோட ஜாதக டைம் நல்லா இருக்கும், அந்த ஒரு லைஃப் பார்ட்னரா வந்து அந்த மனைவியோட ஜாதகம் நல்லா இருக்கும். இதை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது எனக்கு வந்து தெரிய வருது. அப்ப ஒரு டைம் நல்லா இல்லைன்னா, டைம் நல்லா இருக்கும் பட்சத்துல அந்த ஃபேமிலியாக இயங்கக்கூடிய அனைவரின் ஜாதகமோ டைம் வந்து ஒரு விதமான ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தும். அப்ப இதன் மூலமா என்ன தெரியுதுன்னா, யாரையும் யாரையும் குறை சொல்லக்கூடாது. உங்களுக்கு ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அது உங்களோட ஜாதக டைம் சரி இருக்காது, அவ்வளவுதான். ஓகேங்களா? அந்த டைம்ல வந்து ஏதோ ஒரு விஷயம் குழந்தை பிறக்குது இல்லை வந்து திருமணம் ஆகுதுன்னு சொல்லி மனைவியோ பிள்ளைகளையோ குறை சொல்ற விஷயங்கள் வச்சுக்கூடாது. ஓகேங்களா? உங்களுக்கு ஜாதக டைம் சரியில்லை, அப்ப அதுக்கான நிவர்த்தி என்னன்னு சொல்லி முறையா ஒரு ஜோதிட ஆலோசனை பெற்று அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க செயல்பட்டீங்கன்னா நிச்சயமா அந்த பிரச்சனையில இருந்து விதியை மாற்ற முடியாது. இல்லைன்னா ஒரு விஷயம் வந்து என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன் அடிப்படையில் நீங்க செயல்பட்டீங்கன்னா அந்த பிரச்சனை என்பது ஓரளவுக்கு தாக்கத்தை என்பது குறைத்துக் கொள்ள முடியும் என்று சொல்லி இப்பதிவை திரும்ப முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்மந்தப்பட்ட கன்சல்டேஷனு, வாஸ்துன்றது நான் நேரடியாக வந்து பார்த்து கொடுத்துட்டு இருக்கேன், இல்லை ஃபோன் கன்சல்டேஷன் கொடுத்துட்டு இருக்கேன், இல்லை வந்து நியூமராலஜி குழந்தைக்கு பேர் வைக்கிறது, பிஸ்னஸ்க்கு பேர் வைக்கிறது, நல்ல நாள் நேரம் குறிச்சு கொடுக்கக்கூடிய விஷயங்கள், ஒன்று கிளாஸஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. கேபி ஜோதிட வகுப்பு, வாஸ்து வகுப்பு நடந்துட்டு இருக்கு. இது சம்மந்தப்பட்ட அனைத்து ஆலோசனைக்கும் என்னை தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னோட கான்டாக்ட் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் சேனல்லையும் வீடியோ டிஸ்கிரிப்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக தொடர்பு கொண்டு பேசுங்க. தகுந்த ஆலோசனை வழங்கப்படும் என்று சொல்லி இப்பதிவை திரும்ப முடித்துக் கொள்கிறேன். மேலும் பல நல்ல தகவலுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.